ரெண்டு மூணு பேர் தான் இருப்பேன்னு நினைக்கேன். வேறு எதுவும் கேட்கணுன்னா கேட்டுக்கோங்க.
இறை பெருமகா சூட்சமம் பிரம்ம முகூர்த்த வேலை நாளிகை பொழுதிலிருந்து துவங்கிய அருளாற்றல் கொண்ட திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை முதல் அபிடேக நைவேத்திய ஆராதனை தவ நிகழ்வுகளிலெல்லாம் தன்னை உள் நிறுத்தி உள்ளுக்குள் உள்ளதை நிறுத்தி சிவசற்சங்கம நிகழ்வுதனில் அமர்ந்து ஏற்புடைய நல்லாசிகள் அண்ட பிரம்மாண்ட நாயகனாய் வீற்றிருக்கும் பரந்தாமனுடைய அவதார நிலைகள் தரும் ஆசிகளோடு அகத்தியன் எம் ஆசியையும் இணையப் பெற்று சிவமகா வாலை சித்தனுடைய சீற்றமுடன் கூறிய ஞான அருள் சாட்டையடிகளை தன் உள மாற அதனை ஏற்று அமர்ந்து ஒருவன் வழிநடக்கின்ற பொழுது அற்புதமாக ஞானவானாய் இப்பிரபஞ்சத்தில் வலம் வருவது நிச்சயம் என்னும் ஆசியோடு அற்புதமாய் அகத்தியன் தான தர்ம கைங்கரிய நிலைகள் துவங்கிய அவ்வேளைதனிலிருந்து இயல்பு நிலையில் அகத்தியன் ஆங்காங்கு அமர்ந்திருந்த பொழுதும் அனைவரோடும் உரையாடி மகிழ்ந்தவன் யாமே என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வேளையும் எப்பொழுதும் இறை சூட்சம நூலோடு வலம் வரும் சிவமகா வாலை சித்தனும் சீடர்களும் சிவமகா ராத்திரி பெருவிழாவிலிருந்து ஒரு அபூர்வ பரிசினை வழங்கியிருந்தோம். சபைக்கு சிவபெருமான் திருவடியில் இருந்து பெற்ற அனுமதியின் பால் அற்புதமாக எவ்வேளைதனிலும் சீடர்களுக்குள் அமர்ந்திருக்கும் அகத்தியன் இனி சீடர்களாக வலம் வருவோம். உரையாடுவோர்கள் அகத்தியன் அருகில்தான் அமர்ந்து அகத்தியனோடுதான் உறவாடுகின்றோம் என்னும் நிலையும் நிதர்சனம் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நல் இயல்பு நிலையில் வலம் வந்த அகத்தியன் அற்புதமாக சிவமகா வாலை சித்தனுடைய சிம்மாசனம் அதில் அருகாமையில் அமர்ந்தவுடன் பிரபஞ்ச கணங்கள் எல்லாம் உள் நிற்கும் சற்சங்க நிலை அகத்தியனாய் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் உரைத்தான் ஆசிரமம் என்பதன் பொருளை எம்மிடம் கேட்டு பெறலாம் என்று அறம் தவறா ஆசிகளை இயம்புகின்ற அற்புதமான தலமே ஆசிரமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆசீர்வாதங்களை அறம் தவறா குருவின் மூலமாக அவன் இயம்பும் நிலையிலிருந்து பெறுகின்ற அந்நிலை ஆசி அறம். ஆசி அறமோடு அவன் வினை அற வினை அகற்றுவதற்கு வழங்கும் இயம்பும் ஆசியே அவ்வாசி பகிரும் தலம் ஆசிரமம் என்று அழைக்கப்படுகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேற்றும் சபையில் இதுபோன்று ஆழ்நிலை அரியா சொற்களுக்குள்ளும் ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து பொருளினை பெறலாம் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம்
அகத்தீசாய நமக.
ஆனைமுகன் அருளாற்றலோடு துவங்கிய அத்தகைய ஏகாதசி திதி பெருவிழா இடைநிலை அல்ல, அது இடைநிலையில் சித்தர்கள் எல்லாம் அமர்ந்து சூட்சமமாய் தொடுக்கின்ற ஆகமங்களின் அவ் ஆகமங்களின் பரிசீலனை நிலைகளை சிவபெருமான் திருவடியில் இருந்து ஆலோசனை நிலைகளாக கேட்டு பெறுகின்ற அத்தகைய வேலை என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானவினா தொடுக்க இருந்தால் மகிழ்வுடன் ஞானவினா தொடுக்கலாம், இல்லையே அவரவர்கள் தன் சுயநிலை வினை தீர கர்ம வினையிலிருந்து விடுபடுகின்ற அத்தகைய வேண்டுதல் நிலைகளை அகத்தியன் முன்பாக, சிவமகா வாலை சித்தன் முன்பாக, சீற்றம் கொண்ட விஸ்வாமித்திரன் பாம்பாட்டி முன்பாக உரைக்கலாம் என்ற அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வாரும்.